ஓம் அருள்மிகு ஸ்ரீ உண்ணாமுலை அம்மனே போற்றி. அண்ணாமலையார்வுடனான அம்பிகையே போற்றி. திருக்காம கோட்டமுடைய தம்பிராட்டியே போற்றி. உலகுடைய பெருமாள் நம்பிராட்டியே போற்றி. சிவனோடு கைலாயமிருந்த சிவகாமியே போற்றி. சிவனுடன் திருவிளையாடல் புரிந்த திகம்பரியே போற்றி. சிவனின் சூரிய சந்திர விழிகளை மூடிய உமையே போற்றி. உலகெங்கும் இருள் சூழ காரணமான காரணியே போற்றி. உயிர்களெல்லாம் துன்புற வழியான பூரணியே போற்றி. சிவனின் கோபத்திற்கு ஆளான சிவசக்தியே போற்றி. பூமியில் தவம் செய்ய புறப்பட்டு வந்தவளே போற்றி. காட்சிக்கு வந்தடைந்த காமாட்சியே போற்றி. வேதஸ்வரூபமாகிய மாமர நிழல் நின்றவளே போற்றி. ஏகாம்பரரை வணங்கிப் பணிந்தவளே போற்றி. கம்பை நதிக்கரையை வந்தடைந்தவளே போற்றி. மணலால் லிங்கம் வடித்தவளே போற்றி. சிவனை எண்ணித்தவம் இருந்தவளே போற்றி. கம்பை நதிகரை பெருகக் கண்டவளே போற்றி. மணல் லிங்கம் கரையுமென்று மனம் நொந்தவளே போற்றி. வளைக்கரம் இரண்டு கொண்டு வளைத்து பிடித்தவளே போற்றி. மலர்கொங்கை மார்பழுந்த தழுவிக் கொண்டவளே போற்றி. இருகிளையாய் கம்பை பிரிந்திடக் கண்டவளே போற்றி. இது சமயம் ரிஷபமேறி சிவமிழக் கண்டவளே போற்றி. உந்தவ வலிமை கண்டு சிவம் மெச்ச நின்றவளே போற்றி. சிவம் தந்த வரத்தினால் இடபாகம் கேட்டவளே போற்றி. இறைவன் சொல் கேட்டு அண்ணாமலை வந்தவளே போற்றி. கௌதமர் ஆசிரமம் அடைந்தவளே போற்றி. காரியம் நிறைவேற்றிக் கொள்ள நினைத்தவளே போற்றி. சடை முடிதரித்து நின்ற சாம்பவியே போற்றி. ருத்ராட்சம் மர உரிதரித்தவளே போற்றி. சர்வ அங்கமும் நீர் பூசி நின்றவளே போற்றி. அல்லும் பகலும் இறைவனை நினைத்தவளே போற்றி. அரும் பெரும் கடுந்தவமாயிருந்தவளே போற்றி. தேகம் வருத்தி தியானம் செய்தவளே போற்றி. சரஸ்வதியும் உனைக் கண்டு உருகினாளே போற்றி. லக்ஷ்மியும் உனைக் கண்டு துவருற்றாளே போற்றி. உலக உயிர் அத்தனையும் வருந்தியதே போற்றி. பிரம்மனும் விஷ்ணுவும் உனைக் கண்டனரே போற்றி. தேவர்களெல்லாம் தவசாலை வந்தனரே போற்றி. மகிஷாசுரன் அக்கிரமம் கேட்டவளே போற்றி. பக்கம் நின்ற துர்க்கையை அழைத்தவளே போற்றி. மகிஷாசுர சம்ஹாரம் செய்யச் சொன்னவளே போற்றி. உனை துதித்து துர்க்கையும் வென்றாளே போற்றி. துர்க்கை தந்த ஸ்படிகலிங்கம் கையில் வாங்கிக் கொண்டவளே போற்றி. கை வாங்கிய லிங்கம் ஒட்டிக்கொள்ள கண்டவளே போற்றி.
துர்க்கை செய்த கங்கை நீராடி நின்றவளே போற்றி. கை தொட்டலிங்கம் விடுபடக் கண்டவளே போற்றி. வேதநாதம் முழங்க சிரம் குவித்து நின்றவளே போற்றி. அண்ணாமலையை கிரிவலம் செய்தவளே போற்றி. நிருதி முனையில் இடபமுடன் சிவனை கண்டவளே போற்றி. வாயு திசை ஈசான்ய திசை கடந்தவளே போற்றி. ஆயிரம் சங்கொலி முழங்கக் கண்டவளே போற்றி. ஆகாசதுந்துவி முழங்கக் கண்டவளே போற்றி. நாரதர் வீணை இசைக்கக் கண்டவளே போற்றி. தேவர்கள் மலர் மாறிப் பொழியக் கண்டவளே போற்றி. வேதங்களும் தேடுதற்கரிய ஈசனைக் கண்டவளே போற்றி. சிவனடி பணிந்து நின்றவளே போற்றி. நீ என்றும் நான் என்றும் வேதமில்லை என்றானே போற்றி. உலகத்து ஆணும் பெண்ணும் உணரட்டும் என்றானே போற்றி. அம்பாளே உனை ஈசன் ஐக்கியப்படுத்திக் கொண்டானே போற்றி. இருதேகமும் ஒரு தேகமாய் விளங்கியதே போற்றி. தேவர் உங்கள் திவ்ய வடிவைக் கண்டனரே போற்றி. இல்லற தாத்பரியத்தை உணர்த்தும் அர்த்தநாரீஸ்வர தத்துவமே போற்றி. உலக சக்தி ஓர் சக்தியில் அடக்கம் என்றறிந்தோம் போற்றி. சிவன் இடபாகம் அடைந்த சிவகாமியே போற்றி. கார்த்திகை மாத பௌர்ணமி கிருத்திகை நாளே போற்றி. திருவண்ணாமலையில் தனி சன்னதி கண்ட உண்ணாமுலையே போற்றி. நவக்கிரகம் சூழும் பெரிய மண்டபம் கண்டாய் போற்றி. கொடிமரம் நந்தி முன்னிருக்கும் ஆலயம் கண்டாய் போற்றி. இருகரம் கொண்ட தர்ஜனி அருகிருக்க கண்டவளே போற்றி. துவாரபாலகர்கள் சூழ்பவளே உமையே போற்றி. கற்சிற்பமாய் உற்சவ பிள்ளையாரை கண்டவளே போற்றி. சோழலிங்கம் சேரலிங்கம் அருகிருக்க நின்றவளே போற்றி. லிங்கோத்பவர் துர்க்கை பிதாமி சூழ நின்றவளே போற்றி. தேவகோட்டத்துள் பஞ்சசக்தி கண்டவளே போற்றி. மூன்றடியாய் கருணை பொழில் முகமாயிருப்பவளே போற்றி. அஷ்டலக்ஷ்மி மண்டபம் கண்டவளே போற்றி. பவழக்குன்றில் தவம் செய்த பார்வதியே போற்றி. சிவனுக்கு என் பாவம் தீர்த்தார் எனப் பெயரிட்டவளே போற்றி. சிவன் எழுந்த நதிகரைக்கு கட்க தீர்த்தமென்றவளே போற்றி. தீபத் திருவிழா 10ஆம் நாளில் மகிழ்பவளே போற்றி. தீமிதி திருநாள் காணும் உண்ணாமுலை அம்மனே போற்றி. தீவிரத சக்தி நிவாரம் பெற்று இன்புருவோம் போற்றி. சேரியந்தல் சென்று அம்பு போடும் அம்பிகையே போற்றி. சஷ்டியில் முருகனுக்கு வேல் தரும் அன்னையே போற்றி. மார்கழி 30 மகிழ்பவளே போற்றி. திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி கேட்பவளே போற்றி. மறுவுடல் இல்லா திருவூடல் நிகழ்ச்சி காண்பவளே போற்றி.
மண்டகப்படியேற்கும் அன்னையே போற்றி. திருவூடல் வீதியில் ஈசன் மீது ஊடல் கொள்பவளே போற்றி. சுந்தரரை தூதுவிட்டு பிருங்கிக்கு முக்தி தர மறுப்பவளே போற்றி. அது கேளா சிவனிடம் சினம் கொண்டு நின்றவளே போற்றி. சந்நிதிக்குள் சென்று தாழிட்டுக் கொள்பவளே போற்றி. சிவனாரின் மறுபூடல் விளக்கம் கேட்பவளே போற்றி. திருவூடல் முடித்து தீர்த்தவாரி காண்பவளே போற்றி. பங்குனியில் குமரக் கோவில் செல்பவளே போற்றி. மணப்பெண்ணாய் அலங்காரம் ஏற்பவளே போற்றி. சீர்வரிசை சிறப்போடும் மாட வீதி வலம் வருபவளே போற்றி. மாப்பிள்ளையாய் சிவன் வரமகிழ்பவளே போற்றி. மறுவுண்ணல் உற்சவம் காண கீழ்நாத்தூர் செல்பவளே போற்றி. நலுங்கு உற்சவம் பாலிகை உற்சவம் காண்பவளே போற்றி. அம்மையப்பனாய் திருமணக் கோலம் காண்பவளே போற்றி. பங்குனி உத்திர நன்னாளில் வைபவம் காண்பவளே போற்றி. மணக்கோலத்தில் தாமரை குளப்பாலிகை விடுபவளே போற்றி. திருவருணை நாதனுக்கு திருக்காட்சி தருபவளே போற்றி. கார்வொழுகும் குழலாளே உண்ணாமுலை அம்மையே போற்றி. கருணை வழிந்தொழுகும் கடைக்கண்ணாளே போற்றி. சீரொழுகும் பதத்தாளே போற்றி. திருவண்ணாமலையார் துணையாளே உண்ணாமுலையாளே போற்றி போற்றி. உண்ணாமுலையாளே போற்றி போற்றி. உண்ணாமுலையாளே போற்றி போற்றி.